திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் இவர் பரிகாரங்களே கிடையாது, Astrology யில வந்து பரிகாரங்கள்லாம் ஒரு ஹம்பக்கு, விளக்கேத்துறதெல்லாம் என்ன, 27 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியா கோயில் இருக்கு அப்படிங்கிறது வந்து அது ஒரு நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி ஒரு ஒரு கிரகங்களுக்கும் அதுக்கான கோயில்கள் இருக்கு அப்படிங்கிறது அதுல இன்னொரு ஒரு அம்சம். அது இப்ப ராமேஸ்வரத்துல போனா வந்து திலதர்ப்பணம் வந்து நம்ம பண்ண முடியும், இல்ல திலஹோமம் பண்ண முடியும், பித்ருக்களுக்கான எல்லா விதமான சம்ஸ்காரமும் அங்க பண்ணா வந்து நல்ல பிரீத்தி கிடைக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி காளஹஸ்திக்கு போனா வந்து சர்ப்பதோஷம் நீங்கும் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு க்ஷேத்திரத்தையும் வந்து பரிகாரத்தை பேஸ் பண்ணி தான் வச்சிருக்கா. இவர் வந்து என்னமோ அந்த சப்ஜெக்ட்ல வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரியும் வந்து இதுக்கு முன்னாடி அதாவது ரிஷிகள் எழுதி வச்சுட்டு போன விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அந்த ஒரு ஹம்பக் மாதிரியும் இவர் பேசுறார். படிக்காம ஒரு ஹாஃப் பேக்டு ஒரு இன்டலெக்சுவல் அந்த ஒரு அப்ரோச்ல வந்து சமஸ்கிருதம் கொஞ்சம் தெரிஞ்சிருந்து கொஞ்சம் இங்கிலீஷ்ல ஃப்ளூயண்டா பேசினா பீப்புள் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிப்பா அப்படிங்கிற ஒரு நோஷன்ல வந்து அவர் பண்றார். அண்ட் இதெல்லாம் எதுவுமே தெரியாம வந்து நம்ம எப்பவுமே வந்து Astrology யை பத்தி தப்பா பேசுறது. என்னுடைய குரு அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்லாம் சொல்லியிருக்காரு. Astrology யை பத்தி தப்பா பேசினவங்களுடைய லைஃப் எல்லாம் என்ன ஆயிருக்கு, எஸ்பெஷலி நவகிரகங்களை பத்தி தப்பா பேசுறது, சனீஸ்வரரை பத்தி தப்பா பேசுறது, அந்த மாதிரி தேவதாவை பத்தி தப்பா பேசினா என்ன ஆகும் அவளுடைய லைஃப்ல அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னுடைய குரு வந்து சிறப்பா நிறைய நேரங்கள்ல வந்து எங்களுக்கு வந்து எடுத்து சொன்னது உண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள் வந்து கண்டிப்பா தவிர்க்கணும். ஏன்னா பரிகாரம் அப்படிங்கிறது வந்து Astrology யினுடைய ஒரு மெயின் அம்சமே பரிகாரம் தான்.